Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். பிள்ளையாருக்கு பிடிச்ச பூரண கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஏலக்காய் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு கப் தேங்காய் திருவல். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ பூரண கொழுக்கட்டைக்கு கடலைப்பருப்பை வேக வச்சு நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஒரு ஒரு விசில் விட்டு நம்ம இப்போ கடலைப்பருப்பை வேக வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எதனால் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம இனிப்பு சேர்க்குறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு ரெண்டு விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நமக்கு கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி மிக்ஸில் அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. நம்ம இப்போ தண்ணியை வடிகட்டி இப்போ இதை ஆற வச்சு மிக்ஸில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். மிக்ஸி ஜாரில் இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பூரணம் செய்கிறதுக்கு நம்ம இப்போ வெல்லத்தை அப்படியே சேர்க்க முடியாது. அதனால் நம்ம இப்போ நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தூசி தும்புலாம் இருக்கும், மணல் இருக்கும். அதனால் நம்ம காய்ச்சி வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கால் டீஸ்பூன் போல் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கால் டீஸ்பூன் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு கால் டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நம்ம வெல்லம் கரையிற வரைக்கும் கரைஞ்சா போதும். இதுக்கு பாகுலாம் நமக்கு தேவை கிடையாது. இங்கே பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம வெல்லத்தை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சாச்சு பாருங்கள்.
பாருங்கள், நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வடிகட்டி சேர்த்துருக்கோம். பாருங்கள், நம்ம வெல்லத்தை வடிகட்டி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் ஏலக்காய் பவுடர் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காய் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்கள் பாருங்கள் வெல்லத்தை சேர்த்தாச்சு, தேங்காவை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலரிக்கலாம். பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பை சேர்த்தாச்சு. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க கட்டி ஆகிற வரைக்கும். பாருங்கள், நமக்கு கடலைப்பருப்பு நல்லா கட்டி ஆயிடுச்சு. பாருங்கள், பூரணம் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள், பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பூரண கொழுக்கட்டை. பாருங்கள், நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கடலைப்பருப்பு பூரணம் இங்கே பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். நமக்கு ஆறிடுச்சுன்னா நல்லா கட்டி ஆயிரும். பாருங்கள், நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கடலைப்பருப்பு பூரணம். நம்ம இப்போ அரிசி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டியாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நம்ம இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்படி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்போ மாவை நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு பாருங்கள். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து இப்போ சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி மாவை பிசைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக இப்படி பிடிச்சி பாருங்க, இப்படி உருண்டை பிடிச்சி கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. தொட்டு தடவிட்டு அப்புறம் மாவை இப்படி உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலை எடுத்து இப்படி பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அங்கே பாருங்க, அதை இப்படி நடுவில் வச்சு அப்படியே மடக்கிடுங்க. நமக்கு சூப்பரான கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி நம்ம இப்படி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். இப்படி மாவை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிக்கோங்க. உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்துச்சு இல்லைன்னா பூவரச மரம் இலை இருந்துச்சுன்னா அந்த இலையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி எந்த அளவுக்கு நீங்கள் விரித்து எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பு பூரணத்தை எடுத்து இப்படி வச்சு இப்படி மடக்கிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இருக்கிற மாவை எல்லாத்தையும் இப்படி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா மாவையும் தட்டி பூரணத்தை வச்சு உள்ளே வந்து மடக்கி வச்சாச்சு பாருங்கள். நமக்கு அச்சு தேவையே இல்லை பாருங்கள். சூப்பராக நம்ம கையை வச்சு மடக்கி வச்சாச்சு. உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்துச்சு, பூவரச இலை இருந்துச்சுன்னா இப்படி நீங்கள் மடக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி சட்டியில் வேக வச்சு இதை எடுத்துக்கலாம் வாங்க. இட்லி சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தண்ணி ஹீட் ஆகட்டும். நம்ம இப்போ ஒவ்வொரு பூரண கொழுக்கட்டையாக எடுத்து ஒவ்வொரு தட்டுலேயும் எடுத்து வைக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், யாரெல்லாம் இப்படி நீங்கள் பூரண கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இதெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். வாங்க, நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரண கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நல்லா நமக்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற மாவையும் நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கடலைப்பருப்பு பூரண கொழுக்கட்டை பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு பூரண கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். பாருங்கள், பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.